வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல விஐபி ஏரியாவில் ஒரு கிழக்கு பார்த்து ரெண்டாயிரம் முக்கால் சென்ட் அளவில் சைட்டு காட்ட போகிறோம் உங்களுக்கு. கரெக்டாக இந்த ரோடு எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற ரோடுங்க இது. கரெக்டாக வடுகபாளையம் தாண்டியுமே இந்த இபி ஆஃபீஸுங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும் உங்களுக்கு. இந்த இபி ஆஃபீஸ்க்கு நேர் பேக் சைட்லிங்க, அதாவது மெயின் ரோட்லேருந்து ஒரு நானூறு அடி உள்ளே நடந்து போகிற டிஸ்டன்ஸ்லேயே சைட் உங்களுக்கு. இந்த கட் ரோடு உள்ளே போது வரும். இந்த கட் ரோடு உள்ளே போனோம்னா சைட் லேஅவுட்டுக்கு போய்க்கலாம் உங்களுக்கு. ஃபுல்லாமே நல்ல வீடுகான ஏரியா, கரண்ட்டு தண்ணி எல்லா வசதியும் உள்ள ஏரியாங்க. சூப்பர் விஐபி ஏரியா, நல்ல சைட்டு உங்களுக்கு. வாங்க உள்ளே போய் காட்டுறேன் உங்களுக்கு சைட்டை. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் தேடி பிடிச்சி நல்ல வீடியோவாக நல்ல சைட்டாக தெளிவாக இருக்கிற மாதிரி சைட்டு, லீகலாக இருக்கிற மாதிரி, லீகல் தெளிவாக இருக்கிற மாதிரி சைட்டு எடுத்து போடுவாங்க. விலையும் விசாரித்து கரெக்டாக தான் போடுவேன். நீங்களும் ஒரு டைம் வந்து விசாரித்து சைட்டு விலை பேசிக்கலாம் பிடிச்சிருந்தா. வாங்க உள்ளே போய் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், இந்த இருபத்தி மூணு தடங்குது. அந்த உள்ள அந்த கட் அவுட் உள்ள வந்து இந்த இருபத்தி மூணு தடங்கு சைட் தடுது. அப்புறம் இல்லாமல் வீடுகான ஏரியா, நல்லா டீசெண்டான வீடு, சூப்பராக இருக்கும் வீடு எல்லாமே நல்ல ஏரியா தான் உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா சென்ட்டு ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டோடைய விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரெண்டாயிரம் முக்கால் சென்ட் இருக்குங்க. முப்பதுக்கு நாற்பதுங்க சைட்டோட அளவு உங்களுக்கு. கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டு உங்களுக்கு. எல்லாமே வீடுகான ஏரியாங்க. எல்லா வசதியும் கரண்ட்டு தண்ணி எல்லா வசதியும் இருக்குது உங்களுக்கு. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை நேரில் வந்து பாருங்கள். பஸ் ஸ்டாப்லேருந்து பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு. ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும் உங்களுக்கு. வடுகபாளையம் தாண்டியும் இபிஎஸ் முன்னாடி சைட்டு வரும். இந்த சைட்டு தான், இந்த குச்சி உள்ள போட்டிருக்கோம் இந்த சைட்டு தான் அந்த வீட்டு. இந்த வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கிற சைட்டுங்க. நேர் ஆப்போசிட்டில் இருக்கிற சைட்டு, இந்த மண்ணை கிடக்கிற சைட்டு தான். கிழக்கு பார்த்து சைட்டுங்க. முப்பதுக்கு நாற்பது அளவுள்ள சைட்டு. சென்டு ஆறு லட்ச ரூபா சொல்லிட்டாங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை நேரில் வந்து பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றிங்க.